நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்கான ஆப்ஷனில் Naveen எக்ஸ்பிரஸை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா, இந்த ஒரு கேள்வியை தான் இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க. அண்ட் அதுலேயும் ஒரு சில பேர் Naveen எக்ஸ்பிரஸ் தான் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு கரெக்டான சாய்ஸாக இருப்பார். ஏன்னா இவர் ரொம்பவே கம்மியான விலைக்கு போவார். அண்ட் அதே சமயம் கொடுக்குற காசுக்கு ஒரு பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை டெலிவர் பண்ணிடுவார். நம்ம சச்சின், தேவாங்க் இந்த மாதிரியான பிளேயர்ஸுக்கு ரெண்டு கோடி கொடுக்கறதுக்கு பதிலாக Naveen எக்ஸ்பிரஸை நம்ம ஒரு கோடிக்கே எடுத்துகிட்டு போயிடலாமே. அண்ட் அதே சமயம் நமக்கு வீக்காக இருக்கிற கவர் பொசிஷன்லேயும் நம்ம பெஸ்ட்டான பிளேயர்ஸை எடுக்க முடியும் Naveen எடுத்தால். ஸோ கண்டிப்பாக இதுதான் கரெக்டான சாய்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ இதை கன்ஃபார்ம் பண்ணுற வகையில் தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இருந்து ஒரு சின்ன ஒரு hint வந்திருக்கு. இது உண்மையாகவே ஹிண்ட்டா இல்லை வேற என்னமோமா அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன ஒரு நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். போன வீடியோவில் பெருசாக வியூஸ் போக மாட்டேங்குது. ஸோ முடிஞ்சவங்க ஏதாவது நம்ம சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் அதை கேட்டுட்டு ரெண்டு நண்பர்கள் சூப்பர் thanks பண்ணியிருக்காங்க. ஹரீஷ் அப்படிங்கிற நண்பர் நாற்பது ரூபா சூப்பர் thanks பண்ணியிருக்காரு. அண்ட் இன்னொருத்தர் என்னோட நேமெல்லாம் எதையுமே மென்ஷன் பண்ண வேண்டாம், இந்த சேனல் மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவருமே ஒரு நாற்பது ரூபா சூப்பர் thanks பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப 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 நன்றி. இந்த உதவியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். சூப்பர் thanks பண்ணது மட்டும் இல்லாமல் வாழ்த்துக்களையுமே சொல்லிட்டு போயிருக்கீங்க. ஸோ இந்த உதவியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் நண்பர், ரொம்ப நன்றி. அண்ட் நீங்களும் நம்ம சேனலுக்காக ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே சூப்பர் thanks button இருக்குது. மினிமம் நாற்பது ரூபா தான். முடிஞ்சவங்க பண்ணுங்கள், இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீடியோவை கண்டினியூ பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் அதே சமயம் இங்கே நான் இன்னொரு நன்றியுமே சொல்லிக்கிறேன். போன வீடியோவை கொஞ்சம் கம்மியான பேர் தான் பார்த்துருந்தாங்க. ஆனாலும் அந்த வீடியோவுக்கு நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க, நிறையவே கமெண்ட்ஸுமே பண்ணியிருந்தீங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஸோ அதே மாதிரியான சப்போர்ட்டை நீங்கள் இந்த வீடியோக்கும் கொடுங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் நம்ம Naveen எக்ஸ்பிரஸ்க்கு கொடுத்துருக்கிற ஹிண்ட்டை பற்றி பார்க்குறதுக்கு முன்னக்கூட்டி ஏன் Naveen எக்ஸ்பிரஸ் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வேணும் அப்படிங்கிறத கொஞ்சம் குயிக்காக பார்த்துடலாம். இந்த ஆப்ஷனுக்கு என்ன தான் நிறையவே பெரிய பெரிய பிளேஸ்லாம் வந்திருந்தாலும் இதில் ஒரு சில முக்கியமான பிளேஸ்லாம் ரொம்பவே அதிகமான விலைக்கு போவாங்க. அண்ட் அதே சமயம் அவங்களுக்கு எஃபிஎம் யூஸ் பண்ணுறதுக்கும் சான்சஸ் அதிகம். அதாவது பவன் ஷெராவத் அண்ட் மணிந்தர் சிங் இந்த மாதிரியான பிளேயர்ஸுக்கு கண்டிப்பாக பெங்கால் வாரியர்ஸ் அண்ட் நம்ம தெலுங்கு டைட்டன் இந்த ரெண்டு டீமுமே எஃபிஎம் யூஸ் பண்ணிடுவாங்க கம்மியான விலைக்கு வந்தால். அண்ட் நம்ம ஆஷு மாலிக், தேவாங்க் அண்ட் நம்ம அர்ஜுன் தேஷ்வால் இந்த மாதிரியான பிளேயர்ஸுக்கும் மேக்ஸிமம் அந்த டீம்ஸ் எஃபிஎம் யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ரொம்பவே அதிகமான விலைக்கு போனால் மட்டும்தான் எஃபிஎம் யூஸ் பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ அப்படி இந்த பிளேயர்ஸ் அதிகமான விலைக்கு போனால் தமிழ் தலைவாஸ் டீம் இவங்களை எடுக்க முடியாது. ஸோ இப்போதைக்கு நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இருக்கிற பெஸ்ட்டான ஆப்ஷன் யாருன்னா நம்ம Naveen எக்ஸ்பிரஸ் தான். இவர் கம்மியான விலைக்கும் போவார். அண்ட் அதே சமயம் இப்போ இன்ஜுரியிலேருந்து ரெக்கவர் ஆகி ஓரளவுக்கு கம்பேக்குமே கொடுத்துட்டாரு. ஸோ கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இப்போதைக்கு Naveen எக்ஸ்பிரஸ் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்காரு நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு. பட் இருந்தாலும் இவர்கிட்ட இருக்கிற சின்ன ஒரு பிரச்சனை என்னன்னா இந்த இன்ஜுரி கன்சர்ன்ஸ் தான். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதிகமான இன்ஜுரிஸ் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இப்போ அந்த பிரச்சனைகள்லாம் பெருசாக எதுவுமே கிடையாது. அப்படியே ஆனாலுமே ரொம்ப சீக்கிரமாக ரெக்கவர் ஆயிடாரு இப்போலாம். ஆனால் Naveen கிட்ட அந்த பழைய ஸ்பீட் கிடையாது இப்போ. அதாவது முன்னாடிலாம் பயங்கரமான ஸ்பீடாக இருந்தார். அதனால தான் Naveen கூட சேர்த்து Naveen எக்ஸ்பிரஸ்ன்னு பேரே வச்சுட்டாங்க.
P K L season six and season seven இந்த டைம்ல நான் மொரட்டு ஸ்பீடில் இருந்தார். அவர் கூட வேறு எந்த ரைடரையுமே கம்பேர் பண்ண முடியாது, அவ்வளோக்குள்ள ஸ்பீடாக இருந்தார். ஸோ இப்போ அந்த அளவுக்கு பயங்கர ஸ்பீடாலாம் இருக்க மாட்டார், கொஞ்சம் ஸ்லோ ஆகிட்டார். பட் அதுவும் பெருசாக பிரச்சனை கிடையாது, ஒரு ரைடருக்கு தேவையான பக்காவான ஸ்பீடு இவர்கிட்ட இருக்குது. பட் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது Naveen சொன்னாலே அந்த ஸ்பீடு தான். பட் அந்த ஒரு ஸ்பீடு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ஷேர் பண்ணியிருக்கிற அந்த ஹிண்ட்டை பற்றி பார்த்துடலாம். இது ஒன்றும் ரொம்ப பெரிய ஹிண்ட்லாம் கிடையாது. ஆப்ஷன் இன்னும் பத்து நாளாக ஸ்டார்ட் ஆக போகுதுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. இது மேபி சாதாரணமான போஸ்ட்டாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் அதே சமயம் இது ஒரு ஹிண்ட்டாக கூட இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எப்போதுமே இந்த ஆப்ஷன் டேபிளில் எடுத்து வச்ச பிளேயர்ஸோட லிஸ்ட் அதில் இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் ஆப்ஷன் டேபிளில் ஒரு சில பிளேயர்ஸோட லிஸ்ட் இருக்குது. அதாவது நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்ச மோயின் சஃபாகி, சாகராத்தி, நரேந்தர் கண்டோலா, நிதேஷ்குமார் இந்த மாதிரியான பிளேயர்ஸ் நேமோட அவங்க ஜெர்சி நம்பருமே சேர்த்து அதில் இருக்குது. அண்ட் அதே மாதிரி சென்டரில் கொஞ்சம் பெருசாக ஒரு பிளேயரை குறிக்கிற மாதிரி டென் டேஸ் டு கோ அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை இன்னும் பத்து நாளில் ஆப்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். அண்ட் அதே சமயம் அந்த பத்தாம் நம்பரை ஜெர்சி நம்பர் மாதிரி போட்டிருக்கிற காரணத்தினால பத்தாம் நம்பர் ஜெர்சி போட்டிருக்கிற நம்ம Naveen எக்ஸ்பிரஸை குறிக்கிற மாதிரியும் இதை எடுத்துக்கலாம். ஸோ ஜெர்சி நம்பர் டென் நம்ம நவீன்குமார் எக்ஸ்பிரஸ் தான். மேபி அவரை குறிக்கிற மாதிரி கூட தமிழ் தலைவாஸ் டீம் இங்கே ஷேர் பண்ணியிருக்கலாம். ஆப்ஷன் டேபிளில் ஒரு பிளேயரோட நேம் வந்துடுச்சுன்னா அவர் நம்ம டீமுக்கு வந்துட்டார்னு அர்த்தம். ஸோ நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இங்கே Naveen எக்ஸ்பிரஸை எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. பட் Naveen எக்ஸ்பிரஸ் வர்றதும் வராததும் தமிழ் தலைவாஸ் டீம் கையில் கிடையாது. அவர் ஆப்ஷனில் என்ன விலைக்கு போகிறார் அப்படிங்கிற பொறுத்து தான் இருக்குது. தமிழ் தலைவாஸ் டீம் எதிர்பார்க்கிற அமௌண்ட்குள்ளே வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக எடுத்துருவாங்க. மேபி Naveen எக்ஸ்பிரஸ் கொஞ்சம் அதிகமான விலைக்கு போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவர் Naveen. அண்ட் அதே சமயம் ப்ரோ கபடியோட வரலாற்றில் இப்போ தான் அவர் முதல் முறை ஆப்ஷனுக்கு வராரு. ஸோ எந்த அமௌண்ட்க்கு போவார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அவர் ரொம்ப அதிகமான விலைக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அண்ட் கொஞ்சம் கம்மியான விலைக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இன்ஜுரி கன்சர்ன்ஸ்லாம் இருக்குது. பட் அதே சமயம் நம்ம பவன் ஷெராவத், மணிந்தர் சிங் அண்ட் நம்ம பர்தீப் நர்வால் மாதிரியான பிளேயர்ஸுக்கு என்ன வேல்யூ இருக்கோ அதே மாதிரியான வேல்யூ நம்ம Naveen எக்ஸ்பிரஸுக்கும் இருக்குது. ஸோ ஆப்ஷனில் என்ன வேணால் நடக்க போகுதுங்க. கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் Naveen எக்ஸ்பிரஸ்க்கு பீட் பண்ணுவாங்க. நம்ம எதிர்பார்க்கிற ஒரு ஒரு கோடிக்குள்ளெல்லாம் வந்துட்டாருன்னா கண்டிப்பாக Naveen எக்ஸ்பிரஸை தமிழ் தலைவாஸ் டீம் தூக்குறதுக்கு ரொம்பவே சான்சஸ் அதிகமாக இருக்குது. மேபி கொஞ்சம் விலை அதிகமாக போயிட்டாருன்னா அது நம்ம கையில் இல்லை. பட் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் Naveen எக்ஸ்பிரஸ்க்கு பீட் பண்ணுவாங்க. அண்ட் எல்லாருமே கொஞ்சம் கடவுளை வேண்டிக்கோங்க, Naveen எக்ஸ்பிரஸ் கொஞ்சம் கடைசியாக வரணும்னு. ஏன்னா நம்ம Naveen பி கேட்டகரியில் தான் இருக்கார். ஸோ பி கேட்டகரியோட கடைசியில் வந்தார்னா அந்த சமயத்தில் எந்த டீம்கிட்டையும் பர்ஸில் சுத்தமாக காசு இருக்காது. ஏன்னா அதுக்கு முன்னக்கூட்டியே நம்ம தேவாங்கு, அர்ஜுன் தேஷ்வால், ஆஷு மாலிக்கு, பர்தீப் நர்வால், பவன் ஷெராவத், மணிந்தர் சிங், முகமது ரெசா சியானே, ஷாஜுலு, ஃபசல் அத்திரச்சலின்னு சொல்லிட்டு எல்லா பிளேயருமே வந்துடுவாங்க. அண்ட் ஈவன் பி கேட்டகரியில் இருக்கிற மஞ்சித், அஜித், தேவாங்கு, தேவாங்குன்னு சொல்கிற பாருங்க நம்ம ஆகாஷ் ஷிண்டே, இந்த மாதிரி நிறையவே பிளேயர்ஸ்லாம் பி கேட்டகரியில் இருக்காங்க. அவங்களும் இவருக்கு முன்னாடி வந்துட்டாருன்னா அதாவது நவீனுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா Naveen கொஞ்சம் கம்மியான விலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த டீம் கிட்டையும் காசு அவ்வளோவா இருக்காது. அடுத்து சி கேட்டகரியில் போய் டிஃபெண்டர் எடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் அதே சமயம் தமிழ் தலைவாஸ் டீமும் அவ்வளோ நேரம் அமைதியாக இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. மேபி அதுக்கு முன்னுக்கூட்டியே தமிழ் தலைவாஸ் டீம் ஆஷு மாலிக் மரண பிளேயர்ஸுக்கு ட்ரை பண்ணலாம். அப்படி பண்ணி கிடச்சிடுச்சுன்னா அங்கேயே நம்ம டீம் முடிச்சிருவாங்க. மேபி டாப்பில் எல்லாருக்குமே ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. யாருமே கிடைக்க மாட்டாங்க, கிடைக்கக்கூடாது. கடைசியாக Naveen கிடைக்கணும். Naveen எடுத்துட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளால் கவர் பொசிஷனையுமே ஸ்ட்ராங் ஆக்க முடியும். கார்னருக்குமே பக்கவான பிளேயர் எடுக்க முடியும். ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு பிளேயர்ஸ் வரைக்குமே நம்மளால் ரொம்ப ஈஸியாக எடுத்துட முடியும். பட் அதே சமயம் ஆஷு மாலிக் மரண பிளேயர்ஸ் எடுத்தோன்னா வெறும் பதினெட்டு பிளேயரோட போக வேண்டிய நிலமை இருக்கும். அண்ட் அதே சமயம் கவரையுமே நம்மளால் பெருசாக ஸ்ட்ராங் பண்ணிட முடியாது. அண்ட் கார்னருக்குமே பக்காவான பேக்கப்லாம் கிடைக்க மாட்டாங்க. மேபி போன சீசன் மாதிரி ஒரு அஞ்சு பிளேயர் ஆறு பிளேயருக்கு இன்ஜுரி ஆகிடுச்சுன்னா போன சீசன் எப்படி கஷ்டப்பட்டோமோ அதே மாதிரி கஷ்டம் தான் பட வேண்டியது இருக்கும். ஏன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டில் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ்லாம் ஆப்ஷனில் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸுக்கு ஈக்குவலாக வரமாட்டாங்க. ஸோ இந்த கபடி டோர்னமெண்ட் ரொம்ப பெரிய டோர்னமெண்ட், அதிகமாக இன்ஜுரி ஏற்படக்கூடிய டோர்னமெண்ட்டும் கூட. ஸோ மினிமம் ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு பிளேயராவது வேணுங்க. அது கண்டிப்பாக Naveen எக்ஸ்பிரஸை எடுத்தால் முடியும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாத்தையுமே எங்கள் காசு தான் முடிவு பண்ண போகுது. தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கணும், எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படிங்கிறது தெரியணும். அப்படின்னா தான் நம்ம எவ்வளோக்குள்ள ஆசைப்பட முடியும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.